அன்பிற்கினிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பாசமிகு பாரதி ராஜா அல்ல, தமிழம்மா பேசுகிறேன். தமிழோடு விளையாடவே யாம் இங்கு வந்தோம். இன்றைய பதிவு இளங்கலை பயிலும் மாணவர்களுக்கு. அவர்கள் தேர்வை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களுக்கு மதிப்பு கல்வியினுடைய அவசியத்தை எடுத்து சொல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவா. மதிப்பு கல்வி என்றால் என்ன? வேல்யூ எஜுகேஷன், வாழ்க்கை கல்வி, அதை பற்றி அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மாணவர்கள் என்றால் யார்? மாணவர்கள் என்றால் மாண்புடையவர்கள் என்று பொருள். மாண்புடைய மாணவர்களே, சற்றே செவி சாய்த்துக் கொள்ளுங்கள். மாணவர்கள் மாண்புடையவர்களாக வாழ்வதற்கு அவர்களுக்கு எது தேவை என்றால் அவர்களுக்கு வாழ்க்கை கல்விதான் அவசியம். இன்றைய அதீத உலகத்திலே, அவசர உலகத்திலே அறிவியல் படிக்கிறார்கள், மருத்துவம் படிக்கிறார்கள், தொழிற்கல்வி படிக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் வாழ்வியல் கல்வியை பற்றி யோசிப்பதற்கு நேரம் இல்லை. அவர்களெல்லாம் இயந்திர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் உலகத்தில் போராட்டம், அமைதியின்மை, போர், சண்டை, போராட்டம், கலவரம் என்று பலவாறாக நடந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் மாண்புடைய மாணவர்களாக திகழக்கூடிய வருங்கால இளைஞர்களாக இருக்கக்கூடிய நீங்கள்தான் இந்த உலகத்திலே அமைதி நிலவ வாழ்க்கை கல்வியை படித்து அதன்படி நடக்க வேண்டும். வாருங்கள் இளைஞர்களே, உங்களை வருங்கால வரலாறு வரவேற்று அழைக்கின்றது. விவேகானந்தர் சொன்னார், ஒரு வலிமையான பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்றால் வலிமையான 100 இளைஞர்களை என்னிடத்தும் தாருங்கள், நான் ஒரு வலிமையான பாரதத்தையே உருவாக்குகிறேன் என்றார். அப்ப இளைஞர்கள் கையில் தான் எதிர்காலம் இருக்கிறது. அப்போ இளைஞர்களே, நீங்கள் வாழ்வியல் கல்வியை கற்றுக்கொண்டு புதிய சமுதாயம் படைக்க வேண்டும். இந்த உலகத்திலே அமைதி நிலவ வேண்டும் என்றால் நீங்கள் வாழ்வியல் கல்வியை, மதிப்பு கல்வியை ஆராய்ந்து படித்து அதன்படி நடக்க வேண்டும். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். வாருங்கள் இளைஞர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் அந்த மணிப்பொத்தானை அழுத்துங்கள். மீண்டும் அழகிய தமிழில் உங்களோடு விளையாட வருகிறேன் நெஞ்சங்களே. நன்றி.